ஒரு ஆண்டில் தனிமனிதன் உருவாக்கும் உணவு கழிவுகள், உலகளாவிய நிலை மற்றும் இந்தியாவின் பங்கு, அதன் தீர்வு. விவரங்கள். உலகம் இன்று எதிர்கொள்ளும் மிகப்பெரிய ஆனால் அதிகம் பேசப்படாத சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுள் ஒன்றாக உணவு கழிவுகள் விளங்குகின்றன. உணவு என்பது மனித வாழ்க்கையின் அடிப்படை தேவையாக இருந்தாலும், அதே உணவு திட்டமிடலின்றி தயாரிக்கப்படுவதாலும், தேவையை மீறி வாங்கப்படுவதாலும், சரியாக சேமிக்கப்படாததாலும் பெருமளவில் கழிவாக மாறுகிறது. இந்த உணவு கழிவுகள் பொருளாதார இழப்பை மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் சீர்கேடு, காலநிலை மாற்றம், வளங்களின் வீணாக்கம் போன்ற பல பிரச்சனைகளுக்கு காரணமாகின்றன. ஐக்கிய நாடுகள் சபையின் சுற்றுச்சூழல் திட்டம் சமீபத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கை உலக நாடுகளில் தனி மனிதர்கள் ஒரு ஆண்டில் எவ்வளவு உணவை கழிவாக்குகிறார்கள் என்பதை விரிவாக வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இந்த அறிக்கையின்படி உலகளவில் சராசரியாக ஒரு தனிநபர் ஆண்டுக்கு சுமார் எழுபத்தி ஒன்பது கிலோ உணவை கழிவாக உருவாக்குகிறார். அது ஒரு சிறிய அளவு போல தோன்றினாலும் உலக மக்கள் தொகையை கணக்கில் எடுத்தால் இது கோடிக்கணக்கான டன் உணவு வீணாகும் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுகிறது. இந்த புள்ளி விவரங்களில் இந்தியாவின் நிலை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் ஒரு தனிநபர் ஆண்டுக்கு சராசரியாக ஐம்பத்தி ஐந்து கிலோ உணவு கழிவுகளை உருவாக்குவதாக யுஎன்இபி தெரிவித்துள்ளது. உலக சராசரியை விட இது குறைவாக இருந்தாலும் இந்தியாவின் மக்கள் தொகை அதிகமானதால் மொத்த அளவில் இது மிகப்பெரிய எண்ணிக்கையாக மாறுகிறது. சமைத்த உணவுகள், காய்கறி மற்றும் பழங்களின் தோல்கள், கெட்டுப்போன உணவுப் பொருட்கள் ஆகியவை இந்த உணவு கழிவுகளின் முக்கிய கூறுகளாக உள்ளன. உலக அளவில் உணவு கழிவுகள் அதிகமாக உருவாகும் நாடுகள் பட்டியலில் மாலத்தீவு முதலிடத்தில் உள்ளது. அங்கு ஒரு தனிநபர் ஆண்டுக்கு சுமார் இருநூற்றி ஏழு கிலோ உணவை கழிவாக்குகிறார். அதற்கு அடுத்தபடியாக எகிப்து, ஈராக், பாகிஸ்தான், மெக்சிகோ மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாடுகள் உள்ளன. வளர்ந்த நாடுகள் மட்டுமல்லாமல் வளர்ந்து வரும் நாடுகளிலும் உணவு கழிவுகள் அதிகரித்து வருவது கவலைக்குரிய விஷயமாகும். இதற்கு மாறாக குறைந்த அளவு உணவு கழிவுகளை உருவாக்கும் நாடுகளில் ரஷ்யா குறிப்பிடத்தக்க இடத்தை பெற்றுள்ளது. அங்கு ஒரு தனிநபர் ஆண்டுக்கு சுமார் முப்பத்தி மூன்று கிலோ மட்டுமே உணவு கழிவுகளை உருவாக்குகிறார். இந்த யுஎன்இபி அறிக்கை உணவு கழிவுகள் மற்றும் தகவல்களை மட்டுமே அளிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. உணவு கழிவுகளுடன் சேர்த்து காகிதம், பிளாஸ்டிக், துணிகள், வீட்டு கழிவுகள், மின் கழிவுகள் போன்றவற்றையும் கணக்கில் எடுத்தால் தனிநபர் உருவாக்கும் மொத்த கழிவு அளவு இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். இந்தியாவில் ஒரு நாளைக்கு சராசரியாக பூஜ்ஜியம் பாயிண்ட் முப்பத்தி ஐந்து முதல் பூஜ்ஜியம் பாயிண்ட் ஆறு கிலோ வரை மொத்த கழிவுகள் உருவாகலாம் என்றும், அதனால் ஒரு ஆண்டில் நூற்றி இருபத்தி ஐந்து முதல் இருநூறு கிலோ வரை கழிவுகள் உருவாக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலாக செல்போன், சார்ஜர் வயர்கள், பழைய மின்னணு சாதனங்கள் போன்றவற்றால் ஆண்டுக்கு சுமார் இரண்டு கிலோ மின் கழிவுகள் உருவாகின்றன. உணவு கழிவுகள் உருவாகுவதற்கான காரணங்களை ஆராய்ந்தால் அதில் மனித பழக்க வழக்கங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. வீடுகளில் தேவையை மீறி உணவு சமைப்பது, உணவுப் பொருட்களை சரியாக திட்டமிடலின்றி வாங்குவது, காலாவதி தேதியை கவனிக்காமல் பொருட்களை சேமிப்பது, சாப்பிட முடியாத அளவுக்கு உணவை தட்டில் எடுத்துவிட்டு வீணாக்குவது போன்றவை முக்கிய காரணங்களாக உள்ளன. குறிப்பாக நகர்ப்புறங்களில் வாழ்க்கை முறை மாற்றம், அவசர வாழ்க்கை, இருந்தால் போதும் என்ற மனநிலை ஆகியவை உணவு கழிவுகளை அதிகரிக்கின்றன. உணவகங்கள், ஹோட்டல்கள், திருமண மண்டபங்கள் போன்ற இடங்களிலும் உணவு கழிவுகள் பெரும்பாலும் உருவாகுகின்றன. அதிகமான வகைகள், அளவுக்கு மீறிய பரிமாறுதல், வாடிக்கையாளர்களை கவரும் நோக்கில் தேவைக்கு அதிகமாக தயாரிக்கப்படும் உணவுகள் ஆகியவை இந்த பிரச்சனையை தீவிரப்படுத்துகின்றன. பல இடங்களில் சாப்பிடத்தக்க உணவு கூட நேரடியாக குப்பை தொட்டிகளில் வீசப்படுகிறது என்பது மனிதநேய ரீதியிலும் கவலைக்குரியதாகும். உணவு கழிவுகள் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படுத்தும் பாதிப்புகள் மிக பெரியவை. குப்பை மேடுகளில் வீசப்படும் உணவு கழிவுகள் அழுகும் போது மீத்தேன் போன்ற பசுமை வீச்சு வாயுக்களை வெளியிடுகின்றன. இந்த மீத்தேன் வாயு கார்பன் டை ஆக்சைடை விட பல மடங்கு அதிகமாக காலநிலை மாற்றத்தை தீவிரப்படுத்தும் திறன் கொண்டது. மேலும் உணவு தயாரிப்பதற்காக பயன்படுத்தப்படும் தண்ணீர், நிலம், மின்சாரம், உழைப்பு ஆகிய அனைத்தும் உணவு கழிவுகளால் வீணாகின்றன. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பது அரசுகள் மட்டுமல்ல, ஒவ்வொரு தனி மனிதரின் பொறுப்பாகும். வீடுகளில் தேவைக்கேற்ற அளவிலேயே உணவுப் பொருட்களை வாங்குவது, வாராந்திர உணவு திட்டம் தயாரிப்பது, எஞ்சிய உணவுகளை முறையாக சேமித்து மறுநாள் பயன்படுத்துவது, காய்கறி மற்றும் பழங்களை சரியான முறையில் பிரித்து வைப்பது போன்ற எளிய நடவடிக்கைகள் உணவு கழிவுகளை பெருமளவு குறைக்க உதவும். மேலும் அதிகமாக எஞ்சும் உணவுகளை ஏழைகள், ஆதரவற்றோர் இல்லங்கள், உணவு வங்கிகள் மூலம் பகிர்ந்து கொள்வதும் சிறந்த தீர்வாகும். உணவு கழிவுகளை முழுமையாக தவிர்க்க முடியாவிட்டாலும் அவற்றை மறுசுழற்சி செய்வது மிக முக்கியமானதாகும். உணவு கழிவுகளை உரமாக மாற்றி விவசாயத்தில் பயன்படுத்தலாம். இதன் மூலம் ரசாயன உரங்களின் பயன்பாட்டையும் குறைக்க முடியும். நகர்ப்புறங்களில் குப்பை பிரித்தல், உணவு கழிவுகளை தனியாக சேகரித்தல் போன்ற நடைமுறைகள் ஊக்குவிக்கப்பட வேண்டும். முடிவாக, உணவு கழிவுகள் என்பது ஒரு நாட்டின் வளர்ச்சியை மட்டும் காட்டும் அளவுகோல் அல்ல, அந்த நாட்டின் பொறுப்புணர்வையும் பிரதிபலிக்கும் விஷயமாகும். உணவு வீணாக்காதே என்பது வெறும் வாசகமாக இல்லாமல் ஒவ்வொருவரின் வாழ்க்கை முறையாக மாறும்போது மட்டுமே இந்த பிரச்சனைக்கு நீடித்த தீர்வு கிடைக்கும். உணவு கழிவுகளை குறைப்பதன் மூலம் நாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் எதிர்கால தலைமுறைகளுக்கு வளங்களை சேமித்து வைக்கவும் முடியும்.